கிறிஸ்துவோடு நாம் லெந்து கால தியானங்கள் 39. புனித வெள்ளி. இந்த நாளிலும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சிலுவையில் நமக்காக உதிர்த்த 7 வசனங்களை பற்றி நாம் தியானிக்க இருக்கிறோம். முதலாவதாக, பிதாவே இவர்களை மன்னியும், தாங்கள் செய்வது இன்னதென்று அறியாதிருக்கிறார்களே என்று கூறினார். ஆம், நாமும் நாம் செய்வது என்னதென்று அறியாமல் சில பாவங்களை செய்கிறோம். முதலாவதாக தேவனை நாம் குறை சொல்கிறோம். ஆதாம், நீர் தந்த ஸ்திரீயானவளின் நிமித்தம் நான் பாவம் செய்தேன் என்று குறை சொன்னது போல நாமும் தேவனை குறை சொல்கிறோம். அதை விட்டுவிட்டு இந்த நாளிலிருந்து அவரிடம் மன்னிப்பை பெற்ற நாம் தேவனை நேசிக்க வேண்டும். இரண்டாவதாக, நம்மால் எல்லாம் செய்ய முடியும் என்று சொல்லி அந்த நாட்களில் பாபேல் கோபுரத்தை கெட்டியவர்களைப் போல நாமும் நினைக்கின்றோம். ஆனால் தேவனால் எல்லாம் கூடும், பழிவாங்குதல் அவருக்குரியது என்று கூறிவிட்டு நாம் நமக்கு விரோதமாக இருப்பவர்களை நேசித்து அவரிடம் மன்னிப்பை பெற்றது போல பிறரையும் மன்னிக்க வேண்டும். மூன்றாவதாக, அவரை மறுதலிப்பது பாவம் என்று தெரியாமல் அநேக காரியங்களில் நம்முடைய வாயின் வார்த்தைகளில் தேவனை மறுதலிக்கிறோம். அதை விட்டுவிட்டு இந்த நாளிலிருந்து பிறரை தேவனுக்காக மனம் மாறி வாழ வைக்க வேண்டும். இரண்டாவது வார்த்தையில் தேவன் அந்த கள்வனை மீட்டார். ஆம், அந்த கள்வன் தன்னை தானே நிதானித்து தன்னுடைய பாவங்களை அறிக்கையிட்டான். தேவ பயத்தை தனக்குள் வர வைத்து தன்னை தாழ்த்தினான். மூன்றாவதாக, நீதிமானாக காலத்தை பிரயோஜனம் செய்து நித்திய ஜீவனை பெற்றான். இன்று நாமும் அவனைப் போல நம்மை நிதானித்து நம்மை தாழ்த்தி இந்த காலத்தை பிரயோஜனப்படுத்தி நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்வோம். மூன்றாவது வார்த்தையில் அன்பை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உணர்த்துகிறார். ஆம், உலக கடமையை நிறைவேற்றும் வண்ணமாக தன் தாயை பாதுகாப்பதற்கு தன் சீஷனிடம் கூறுகிறார். ஆம், நம்முடைய பெற்றோரை நாம் கனம் பண்ண வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் உணர்த்துகிறார். அதே போல உலகத்தின் காரியங்களில் தன்னுடைய தாயை நேசித்த அவர் ஊழியத்தின் பாதையில் பிதாவை கனப்படுத்தி அவருக்காக ஊழியமும் செய்தார். நாமும் உலகத்தின் பாதையிலும் உன்னதராகிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பாதையிலும் அந்த கடமையை நாம் நிறைவேற்ற வேண்டும். மேலும் பிறரை அன்பு கூறுவதையும் அந்த இடத்தில் உணர்த்துகிறார். ஆம், அந்த சீஷனுக்கு மரியாள் தாய் அல்ல. நாமும் அதே போல பிறரை நேசித்து அந்த அன்பை வெளிப்படுத்த வேண்டும். நான்காவதாக, என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர் என்று சொல்கின்ற வாக்கியத்தில் தேவன் முழுவதுமாய் தனிமையின் ஒரு ஏக்கம் நிறைந்த அழுகை காணப்பட்டது. ஆம், உலகத்தின் ஒட்டுமொத்த பாவங்களையும் அவர் சுமந்தவராய் ஏக்கத்தின் அழுகையாய் அந்த வார்த்தையை உபயோகித்தார். நாம் மீண்டும் மீண்டும் அவரை மறுதலிக்கும் பொழுது சிலுவையில் அறைகிறோமே என்ற வாக்கியத்தை நினைத்தவராய் ஏக்கம் கொண்டார். எத்தனை முறை நான் அடிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி அந்த ஏக்கம் அவருக்குள் இருந்தது. மேலும் நியாய தீர்ப்பிலே நாம் எங்கே இருப்போம் என்று சொல்லி ஏக்கத்தோடு, தேவனே என்னை கைவிட்டீரே, இந்த மக்களை நான் ரட்சித்திருக்கிறேனே, இவர்கள் நியாய தீர்ப்பிலே என் அண்டை வருவார்களா என்று ஒரு ஏக்கம் இருந்தது. நாம் அதை உணர்ந்தவர்களாய் காணப்பட வேண்டும். ஐந்தாவது வசனத்தில் தாகமாயிருக்கிறேன் என்று சொல்லி சொன்னாரே, காரணம் அவர் சரீரத்தில் வெளிப்பட்டார் என்பதின் உண்மையை எல்லாரும் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி சரீரத்தில் முதலாவதாக ஏற்பட்ட அந்த தாகம், அவர் சரீரம் உள்ளவராய் இந்த உலகத்திலே காணப்பட்டார் என்பதை வெளிப்படுத்தியது. இரண்டாவதாக ஆத்தும தாகம், மூன்றாவதாக தீர்க்க தரிசனத்தை நிறைவேற்றினார். ஆறாவது வசனத்தில் அவர் முடிந்தது என்று சொல்லும் பொழுது பிதாவின் சித்தங்களை நிறைவேற்றி முடித்தார். உலகத்தில் இருந்த கடமைகளை நிறைவேற்றி முடித்தார். தீர்க்க தரிசனங்கள் எல்லாவற்றையும் நிறைவேற்றி முடித்தார். ஏழாவதாக தம்முடைய ஆவியை ஒப்புவித்தார் என்று சொன்ன வாக்கியத்தில் தேவனோடு இருந்த நெருக்கத்தை அவர் வெளிப்படுத்தினார். தேவன் மீது தான் வைத்திருந்த நம்பிக்கையின் அடையாளமாக அவர் வெளிப்படுத்தினார். மூன்றாவதாக தன் மரணத்தை சந்தோஷமாய் ஏற்றுக்கொண்டு முழுவதும் வெற்றி பெற்றதை அவர் உணர்ந்தார். நாம் மரணத்தை சந்தோஷமாக எதிர்கொள்வதற்கு தயாராக இருக்கிறோமா? நம்முடைய மரணம் நொடிப்பொழுதில் ஏற்பட்டால் நாமும் நம்முடைய ஆவி தேவனிடத்தில் இருக்கும் என்று சொல்லி நாம் ஒப்புவிப்போமா? அந்த உறுதி நமக்குள் இருக்கிறதா என்று சொல்லி யோசித்து பார்த்து நாம் செயல்படுவோம். ஜெபம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த 7 வசனங்களின்படி நாங்கள் தியானித்த வார்த்தைகளின்படி உமக்குள் பிரியமாய் வாழ்ந்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த எங்களுடைய பாவங்களை வெற்றி சிறந்த தேவன் இன்னும் எங்களை பரிசுத்தப்படுத்தும் என்று சொல்லி கெஞ்சி மன்றாடுகிறோம். நீர்தாமே உம்மை சந்திக்கும் வரை எங்களை பாதுகாத்து வழி நடத்தும். பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் நாமத்தினாலே ஆமேன்.